இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னே சொல்லலாம். பல சவால்கள் நிறைந்ததாக தான் பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்கள், பல தாழ்வுகள்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடியவங்க, நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவங்களாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், தொழில், நிதி நிலைமை இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இதெல்லாம் கரெக்டாக இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய சவால்களை எதிர்கொள்ள எப்பவுமே தயாராக இருப்பாங்க. சவால் விடுறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சவால் விட்டு ஜெயிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி தனுசு ராசி என்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது வயதுக்கு மேலே ஒரு முப்பது வயதுக்குள்ளே பார்த்திங்கன்னா திருமணம் செய்துக்குவாங்க. அதே மாதிரி துணைவருடன் ரொம்ப அர்ப்பணிப்பாக ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வா தனுசு ராசி என்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சொந்த வீடு, சொந்த தொழில் இந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாகவே நிதி ரீதியாக நல்ல நிலைமை இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் வராது. பணத்தை ஒரு பெருசாக பணம் தான் முக்கியம், மற்ற எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க செயல்பட மாட்டாங்க. ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. நிதியில் கொஞ்சம் சிக்க சிக்கலை பிரச்சனையை அடிக்கடி இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி நிதி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எப்பவும் அவங்க பின்னாடியே ஓட மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் அதாவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அவரோட கூட சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இரண்டு முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசியில பதிய இருக்கிறதுனால திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் வரும், பணம் வரும் வரும் பொருளாதார நிலைமை உயர்ந்து நிற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நஷ்டங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கிற காரியத்தெல்லாம் கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதாரத்தில் இருந்த அந்த பற்றாக்குறை கொஞ்சம் குறையும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய இதாக ஏதாவது பயணம் தொடங்கணும், புதிதாக ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு இயல்பு இருக்குது. பழமையான ஆலயங்களை தேடி தேடி போய் வழிபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சித்தர் வழிபாடு இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். உங்களுக்கும் சித்தர்கள் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு எந்த சித்தர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசிக்கு சுக்கிரன் வந்து ஆவணி ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் மாற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறுக்கு அதிபதி. அவர் எட்டில் வரும்போது நல்ல நேரம்தான். கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் திடீர் திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பொறுப்பாக செய்வீங்க. அதே மாதிரி பொறுப்பாக ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பொது சேவையை செய்வீங்க. பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலம். அதிகார பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். வெளியில் எங்கேயாவது ரொம்ப நாளாக ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போகணும், நல்ல ஒரு சித்தரை வழிபடணும் அப்படின்னு நிறைய நாள் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். அவங்கக்கிட்ட அந்த போதுமான அப்பாயின்மெண்ட்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நழுவி அது கிடைக்காமவே போயிருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்கும். புனித பயணம் எங்கேயாவது மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிபுரிகிற இடத்துல இருந்த அந்த பிரச்சனை, சக ஊழியர்களால் இருந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு இடையூறாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. கடன் சுமை படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக கடன்லேயே இருந்தவங்க அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு இந்த காலகட்டத்தில் ஒரு அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக ஒரு நிம்மதியான சூழலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வரும்போது நல்ல வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் வந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். முக்கிய பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். பிள்ளைங்களுக்கு கூட பொறுப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுப்பீங்க. இதை நீங்கள் இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உறவுங்கிட்டையும் சரி, உங்களுடைய குழந்தைங்கிட்டையும் சரி, முக்கிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சொல்லி கொடுப்பீங்க. அவங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி அவங்க மூலியமாக மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அவருடைய ஆதரவு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு பணிபுரிகிற இடத்துல விருப்ப ஓய்வூதியம் பெறலாம் அப்படின்னு நினச்சி நம்ம விருப்ப ஓய்வூதியம் பெற்றுட்டு சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. துலா ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் வரும்போது சொத்து மூலிமா ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏதாவது ஒரு புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு ஆன்மீக தலங்களுக்கு இன்ற கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அவங்களுடைய மேற்படிப்புக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்கிறது, அதே மாதிரி அவங்களுடைய எதிர்காலத்திற்காக நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களாம் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிம்ம ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய லா ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குருவுக்கு பகை கிரகம் என்பதனால திடீர் திடீர்னு லாபம் கிடைக்கும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பாமல் விடுறது அப்படின்னே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் இடம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நெ நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முடிந்தால் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இல்லது திருமணம் போன்ற காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் விரயத்தை கொஞ்சம் செலவு பண்ணுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பதவியெல்லாம் தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு கௌரவம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்ப சுமை கொஞ்சம் கூடினாலும் அதை எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிச்சிருவீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள் நிற மலர்களோ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரமோ வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு அணிஞ்சு அதே மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.